Hi friends, welcome to lovely mom and daughter channel. நம்ம ராமாயணத்தில் balakanda தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ராமர் வந்து எப்படி யாகத்தை காத்து அருளினார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம சீதையோட பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பத்மாட்சன் அப்படிங்கிறவர் வந்து பரதகண்டத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல. அதனால குழந்தை வேண்டி அவர் தவம் செஞ்சாரு. பத்மாட்சனோட தவத்தின் பலனாக திருமால் வந்து அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பத்மாட்சன் சொல்றாரு, நாராயணா, எனக்கு திருமகள் மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டான். திருமால் அவருக்கு ஒரு மாதுளங்கனியை கொடுத்தார். அந்த மாதுளங்கனியை அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போற வழியிலேயே அது ரொம்பவும் பெருசாயிடுச்சு. அதை வந்து இவர் பிளந்து பார்த்த போது அதுல ஒரு பாதி விதையையும் மற்றொரு பாதியில லக்ஷ்மி தேவியும் இருப்பதை கண்டு பத்மாட்சன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அந்த மங்கைக்கு பதுமை அப்படின்னு பேர் வச்சான். சில வருடமானதும் பதுமைக்கு திருமண வயது வந்தது. பத்மாட்சன் தன்னுடைய மகளுக்கு சுயம்வரம் வச்சான். சுயம்வரத்துக்கு ஐம்பத்தாறு சிற்றரசர்கள் வந்தாங்க. பத்மாட்சன் சுயம்வர மண்டபத்துல இருந்த மன்னர்களெல்லாம் பார்த்து, அரசர்களே, விண்ணில் உள்ள நீல நிறத்தை யார் தன்னுடைய உடம்பில் பூசிக்கொள்கிறானோ அவர்தான் என் மகளுக்கு மாலை போடணும் அப்படிங்கிறாரு. இது என்னுடைய மகளோட விருப்பம் அப்படின்னு சொல்றாரு. இது முடியாத காரியம் அப்படிங்கிறதுனால அரசர்கள் எல்லாரும் பத்மாட்சன் மீது போர் தொடுத்தாங்க. போர்ல பத்மாட்சன் தான் வெற்றி பெற்றான். ஒரு சமயம் பதுமை தவம் செஞ்சு கொண்டிருந்தா. அப்போ வான வீதியில ravanan போயிட்டு இருந்தான். பதுமைய பார்த்து காதல் கொண்டான். பதுமைய தனக்கு கல்யாணம் பண்ணி தர சொல்லி பத்மாட்சன் கிட்ட போய் கேட்டான். அதுக்கு பத்மாட்சன், வானத்துல தெரிகிற நீல நிறத்தை உடம்பில் பூசிக்கொண்டால் என் மகள் உனக்கு மாலை போடுவாள் அப்படின்னு கூறினார். இதனால கோபமான ravanan பத்மாட்சனோட போர் செஞ்சு அவனை கொன்னுட்டான். ravanan பதுமைய பிடிக்கிறதுக்காக முயன்றான். ஆனா ஆனா பதுமை எரிகிற தீயில விழுந்துட்டான்.
ravanan எரியிற தீயில தண்ணியை விட்டு தீயை அணைச்சு பார்த்தான். அதுல ஒரு பெரிய மாணிக்கத்தை அவன் எடுத்தான். அதை ஒரு பெரிய பெட்டியில வச்சு மண்டோதரிக்கு தரலாம் அப்படின்னு எடுத்துட்டு போனான். மண்டோதரி, உனக்கு ஒரு மாணிக்க மணியை நான் கொண்டு வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை திறக்கிறான். அந்த பெட்டியில ஒரு பெண் குழந்தை இருந்தது. இதை பார்த்த ravanan ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சான். இவள் மாயக்கன்னி, பல வகையான வடிவம் எடுக்கிறா அப்படின்னு சொல்லி அவளை வெட்டுவதற்காக வாளை எடுத்தான். மண்டோதரி கணவனோட கையை பிடிச்சு தடுக்கிறா. இந்த குழந்தைய வெட்ட வேண்டாம், பல வடிவங்கள் எடுத்த இவள் பத்ரகாளியாக மாறி உங்களை கொன்னுடுவா, இந்த குழந்தைய பெட்டியில வச்சு மூடி எங்கேயாவது புதைச்சிடுங்க அப்படின்னு சொல்றா. ravanan அந்த குழந்தைய சிவபெருமான் வீற்றிருக்கும் இமயத்துல விட்டுவிட தீர்மானிச்சு கங்கையோட உற்பத்தி ஸ்தானத்துல பனி படர்ந்த ஒரு பகுதியில பனிப்பாறைகளுக்கு நடுவுல வச்சுட்டா அந்த குழந்தை பனியில உறைஞ்சு இறந்துடும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அதற்கு மாறா பனி உருகி கங்கையோட பிரவாகத்துல இழுத்து செல்லப்பட்டது. மிதிலாபுரியை அரசு புரிகின்றவர் தான் janagar மகாராஜா. இவருடைய தம்பி குசத்துவஜர் சாங்காசியம் அப்படிங்கிற நகரத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. கௌதமருடைய பையன் சதானந்தர் தான் ஜனகருடைய புரோகிதரா இருந்து வந்தாங்க. janagar ஒரு வேதாந்த வித்தகர். அவர் குழந்தை வரம் வேண்டி பொற்கொழுவால் வேத மந்திரம் சொல்லி உழுகின்ற பொழுது ராவணனால் புதைக்கப்பட்ட பெட்டி கிடைச்சது. அந்த பெட்டியில மகாலட்சுமியே குழந்தையா இருந்தா. janagar ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அந்த குழந்தைக்கு sita அப்படின்னு பெயர் வைத்தார். இதோட இந்த வீடியோ இங்க முடியுது. லாஸ்ட் வீடியோஸோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். Thank you for வாட்சிங்.